நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உள்ளாட்சி.
சென்னை மாதவரம் பகுஜன் சமாஜ்வாதி கட்சி அலுவலகத்தில் மறைந்த முன்னாள் தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் தெய்வ திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு தமிழ்நாடு பகுஜன் சமாஜ்வாதி கட்சி மாநில செயலாளராக புதிதாக பொறுப்பேற்ற வழக்கறிஞர் பி டி சேகர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் தலைவர் P S Amalraj, lion P V Subramani, Vichur S Shankar ஆகியோர் மாலை அணிவித்து கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து புதிதாக பொறுப்பேற்ற பகுஜன் சமாஜ் மாநில செயலாளர் வழக்கறிஞர் பி டி சேகர் அவர்களுக்கு ஆள் உயர பூ மாலை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அப்போது திருவள்ளூர் மாவட்டத்தில் வசிக்கும் விச்சூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் அக்கட்சிகளில் இருந்து விலகி திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் விச்சூர் எஸ் சங்கர் தலைமையில் மாநில செயலாளர் வழக்கறிஞர் சேகர் முன்னிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பகுஜன் சமாஜ் கட்சியில் இணைந்தனர்.
தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.